வணக்கம். குலதெய்வ பாடல். நாம் குலத்திற்கே தெய்வமாக விளங்கக்கூடிய மங்கநாயகர் தேனமை கமல பாத கமலங்கள் போற்றி போற்றி. மாப்பினை தழுவிய மாதோர் பாகனை படிக்க நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். ஆலவாயிலிருந்து என் அப்பனை அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் அருளிச் சென்ற சில பாடல்கள் பாட நான் வந்துள்ளேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்த்து. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்துச் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழு பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகப்பனே. திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரப் பாடல் ஒன்றாம் திருமுறை. வானில் பொழிவெய்தும் மேகம் கிழிந்தோடி கூனல் பிறை சேரும் குளிர்சாரல் கொடுங்குன்றம் ஆனில் பொழியைந்தும் அமர்ந்தாடி உலகேத்த தேனில் பொலி மொழியாலோடும் மேயன் திருநகரே. ஒன்றாம் திருமுறை. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்தென் தன்னை சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி, காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இரண்டாம் திருமுறை. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போத தருவது நீரு, புன்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. மூன்றாம் திருமுறை. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என் அருள் செய் எனை எத்தாரம் அமணர் கொழும் சுடர் பத்திமன் தென்னன் பாண்டியர்க்காகவே. நான்காம் திருமுறை. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே. ஐந்தாம் திருமுறை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கிழவேனிலும் மூசும் வண்டரை பொய்களும் போன்றதே ஈசா எந்தை இணையடி நிழலே. ஆறாம் திருமுறை. ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே மலையான் மருகனாய் நின்றாய் நீயே பேசப் பெரிதும் இனியாய் நீயே பிரானாய் அடியேன்மேல் வைத்தாய் நீயே தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே திருவையார் அகலாத செப்பொற் ஜோதி. ஏழாம் திருமுறை. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்துக் குயவனார்க் கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக் கடியேன் விரிபொழில் சூழ் குன்றையர் விறன்மிண்டர்க் கடியேன் அல்லிமென் முல்லையந்தர் அமர்நீதிக்கு அடியேன் ஆரூரான் ஆரூரில் அம்மானுக் காளே. எட்டாம் திருமுறை. ஜோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கை சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்ற வெந்நீர் நின்றாய் பங்கைய தயனும் மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. ஒன்பதாம் திருமுறை. ஒளிவளர் விளக்கே ஒப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மனக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அறிவளர் உள்ள ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வம் கூத்துங்காத்தாயை தொண்டனென் விளம்புமா விளம்பே தொண்டனென் விளம்புமா விளம்பே. பத்தாம் திருமுறை. யாவருக்குமாம் இறைவற்கொரு பச்சிலை யாவருக்குமாம் பசுவுக்கொரு வாயுறை யாவருக்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி யாவருக்குமாம் பிறர்க்கின்றிறை தானே. பதினோராம் திருமுறை. மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மடநெஞ்சே கற்றை சடையண்ணல் காளத்தி நெற்றிக்கண் ஆரா அமுதின் திருநாமம் அஞ்செழுத்தும் சோராமல் எப்பொழுதும் சொல். பதினெண்டாம் திருமுறை. மண் மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலரடியார் தமை யமுது செய்வித்தல் கண்ணினா லவர் நல்விழாப் பொலிவுகண் ஆறுதல் உண்மை யாமெனில் உலகர்முன் வருங்கென உரைப்பார். திருச்சிற்றம்பலம்.
வாழ்த்து. கல்லாப் பிழையும் கருதாப் பிழையும் கசிந்துருகி நில்லாப் பிழையும் நினையாப் பிழையும் நின் அஞ்செழுத்தும் சொல்லாப் பிழையும் துதியாப் பிழையும் தொழும் பிழம்பையும் எல்லாப் பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகப்பனே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாயம்.